ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் மணக்க மணக்க சூப்பரான சுவையான sakkarai pongal எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டம்ளர் அரிசி, இதில் அதே டம்ளரில் கா பங்கு அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கிட்டேன். உடச்ச பச்சை பயிறு, அதாவது சிறுபருப்புன்னு சொல்லுவாங்களே அது. ரெண்டுத்தையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் குக்கரில் செய்ய போகிறது கிடையாது. நான் வந்து நல்லா அடியில் அடி கனமாக இருக்கிற ஏனத்தில் தான் நான் வந்து செய்ய போகிறேன். குக்கரில் செய்கிறத விட இந்த மாதிரி ஏனத்தில் கிண்டி கிண்டி செய்யும் போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எந்த டம்ளரில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதிலே வந்து மூணு மடங்கு, மூணு இல்லை மூன்றரை, அதிகமாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டா சேர்த்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மூன்றரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து அது நல்லா பொங்கி வரும். இந்த மாதிரி பொங்கி வரும்போது அப்பப்போ கிண்டி விட்டு கிண்டி விட்டு நம்ம வந்து அதை வந்து கிளறி விடணும். இப்போ நல்ல முக்கால்வாசி பதம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு டம்ளர் அளவு நல்லா திக்கான ஒன்று தேங்காய் பால் இல்லைன்னா பசும்பால் ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு திருப்பி வந்து நம்ம வந்து சிம் அடுப்பை சிம்லேயே வச்சு நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் நாலு ஏலக்காவை தட்டி நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இன்னும் வந்து அரிசி நல்லா வந்து குழையணும். நல்லா குழஞ்சி தண்ணி ஃபுல்லாக ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் நான் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். சர்க்கரை வந்து எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அந்த மாதிரி நறுக்கிட்டு கல் இல்லாமல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து பாதி தூரம் கரைஞ்சதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து இனிப்பை வந்து தூக்கி கொடுக்கும். நீங்கள் உப்பு சேர்க்கலைன்னா இனிப்பு வந்து உங்களுக்கு அவ்வளோவா தட்டாது. உங்களுக்கு வந்து இனிப்பு கம்மியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். உப்பு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இப்போ ஃபுல்லாக வந்து கரைஞ்சிருச்சு சர்க்கரை. சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தாராளமாக நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பசுநெய் எடுத்து அதில் கிஸ்மிஸ் முந்திரி உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு கிஸ்மிஸ் முந்திரி போட்டு நம்ம வந்து நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ரொம்ப ப்ரௌனாக இல்லை, லைட்டாக கோல்டன் ஃப்ரை வந்தாவே போதும். கிஸ்மிஸ்லாம் நல்லா பபிள்ஸ் மாதிரி நல்லா உப்பி வரணும். நெய் நம்ம எவ்வளோக்கு அதிகமாக நம்ம சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து pongal வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் வந்து உங்களுக்கு நீங்கள் தாராளமாக விட்டுக்குங்க. அவ்வளோதான், சூப்பரான sakkarai pongal ready. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். Thanks for வாட்சிங்.